குழந்தைகளுக்கு கதைகள் ஏன் முக்கியம் என்று சொல்லுகிற பொழுது, கதைகள்தான் பல ஆயிரம் ஆண்டுகளாக அல்லது பல நூறு தலைமுறைகளினுடைய நம்முடைய மனித வாழ்வை குழந்தைகளினுடைய அறிவுக்குள் கனவுக்குள் கொண்டு போய் சேர்க்கிற மிக சிறந்த வடிவம். எனவே நினைவுபடுத்தி கொண்டே இருப்பதினுடைய ஒரு வடிவமாக கதைகள் இருந்தது. அவற்றின் தொடர்ச்சியாக வரலாறு இருக்கிறது. எதை நினைவுபடுத்த வேண்டும் என்பதில்தான் அவரவர்களின் அரசியல் இருக்கிறது. தோழர் singaravelu அவர்களை, அவருடைய வாழ்வை, அவருடைய அரசியல் பணியை நாம் தொடர்ந்து நினைவுபடுத்தி கொண்டே இருக்கின்றோம். இங்கே தோழர் அவர்கள் முழக்கமிட்டார்கள், சிங்கார சென்னையை சிங்காரவேலரின் சென்னையாக மாற்றுவோம் என்று முழக்கமிட்டார்கள். இதற்கு இணையான ஒரு கவிதை வரியை 1 கோடி மக்கள் வசிக்கிற சென்னையில் வேறு யாராலும் சொல்ல முடியாது. அது எவ்வளவு அடர்த்தியான ஒரு வரி, எவ்வளவு ஆழமான ஒரு வரி. திராவிட மாடல் என்ற ஒரு அரசியல் முன்வைக்கிற பொழுது அதை விட உயர்ந்தது இடதுசாரி அரசியல் மாடல் என்ற வடிவம் என்பதை தந்தை பெரியாரை முன்வைத்து, தங்கை சிந்தனை சிற்பி சிங்காரலை முன்வைத்து, சிங்காரவேலரை முன்வைத்து ஒரு உரையாடலை நடத்தினால், ஈரோட்டு தீர்மானம் வரை வந்த பெரியார் அதன் பிறகு சற்று மாறிய பொழுது அதைவிட வீரியத்தோடு சமூக ஒடுக்குமுறையும் அரசியல் ஒடுக்குமுறையும் ஏகாதிபத்திய எதிர்ப்பையும் துளியும் தளரவிட மாட்டோம் என்று ஈரோட்டு முடிவில் இருந்து மற்றவர்கள் பிறந்த பொழுது எந்த காரணத்தும் கொண்டும் பிறள மாட்டோம் என்று உரிமை கொடியை அடுத்த கட்டத்திற்கு தூக்கிச் சென்றவர் singaravelu. நீங்கள் எந்த இடத்தில் தயங்கினீர்களோ அந்த இடத்தில் கூட தயங்காத வீரம் சிங்காரவேலருக்கு இருந்தது. எனவே தான் சிங்கார சென்னையை சிங்காரவேலரின் சென்னையாக மாற்றுவோம் என்று சொன்னோம். சிங்காரவேலரின் சென்னை என்ற வார்த்தை என்பது எவ்வளவு அரசியல் அடர்த்தி வாய்ந்தது.